நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தது யார் என்பது குறித்து விளக்குகிறது இன்றைய செய்திக்குறிப்பு. பல ஆண்டுகால இந்திய மக்களின் போராட்டங்களின் விளைவாக நாம் சுதந்திரத்தை பெற்றோம். சுதந்திர இந்தியா மலர்ந்தே தீர வேண்டும் என்கிற சூழல் இந்தியாவிலும் பிரிட்டனிலும் உருவானது. இந்தியாவுக்கு சுதந்திரம் அளிக்கக்கூடாது என்பதில் வின்ஸ்டன் சர்ச்சில் போன்ற பிரிட்டனைச் சேர்ந்த தலைவர்கள் உறுதியாக இருந்தனர். ஆனால் பிரிட்டனின் ஆட்சி எங்களுக்கு வேண்டாம் என்று இந்தியர்கள் சொல்வதை கேட்கவும் பிரிட்டனில் ஒருவர் இருந்தார். அவர்தான் அப்போது பிரிட்டனின் பிரதமராக இருந்த கிளவுமண்ட் அட்லி. அவர் தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்தவர். இந்தியாவிலிருந்து பிரிட்டன் வெளியேற வேண்டும் என்றும் பிரிட்டனின் ஆட்சியிலிருந்து இந்தியா சுதந்திரம் அடைகிறது என்றும் அறிவித்தார். இந்தியா மட்டுமின்றி பாகிஸ்தான், இலங்கை, மியான்மர் போன்ற பிரிட்டனின் ஆதிக்கத்தில் இருந்த நாடுகளும் அட்லி மூலமே சுதந்திர நாடுகளாக மலர்ந்தன. இந்தியாவை சுதந்திர நாடாக அறிவிக்க ஆகஸ்ட் செப்டம்பருக்குள் ஒரு தேதியை முடிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார் இந்தியாவுக்கான கவர்னர் ஜெனரல் மவுண்ட் பேட்டன். ஏதோ ஒரு நாளை சொல்லாமல் காரணத்தோடு அந்த நாள் இருக்க வேண்டும் என்று நினைத்தார். இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளிடம் 1945 ஆகஸ்ட் 15 அன்று ஜப்பான் சரணடைந்தது. அந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஆகஸ்ட் 15ஆம் தேதியை சுதந்திர நாளாக தேர்ந்தெடுத்தார் மவுண்ட் பேட்டன். மவுண்ட் பேட்டன் முடிவு செய்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி உகந்த நாளாக இருக்காது என்று இந்திய ஜோதிடர்களும் சில தலைவர்களும் கருதினார்கள். அதனால் நள்ளிரவு 12 மணியிலிருந்து அடுத்த நாள் தொடங்குவதால் மவுண்ட் பேட்டனுக்கும் ஜோதிடர்களுக்கும் திருப்தியளிக்கும் வகையில் நள்ளிரவில் சுதந்திரம் அறிவிக்கப்பட்டது. வன்முறை இல்லாத அகிம்சை போராட்டத்தை உலகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர் காந்தி. அவரது கொள்கைகளால் ஈர்க்கப்பட்ட அமெரிக்காவின் மார்ட்டின் லூதர் கிங் தானும் அகிம்சை வழியில் ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் உரிமைகளுக்காக போராடினார். Albert Einstein, Leo Tolstoy, Nelson Mandela போன்ற தலைவர்களும் சிந்தனையாளர்களும் இலக்கியவாதிகளும் காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்கா, America, England, Singapore, Austria, Australia, Denmark, Uganda, Switzerland உள்ளிட்ட பல நாடுகளில் காந்திக்கு சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. 150 நாடுகள் காந்திக்கு தபால் தலை வெளியிட்டிருக்கின்றன. சுதந்திரம் பெற்ற பிறகு பூஜ்ஜியத்திலிருந்து ஒரு நாட்டை உருவாக்க வேண்டிய கடமை புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட இந்திய அரசுக்கு இருந்தது. அதற்கு பொருத்தமான தலைவராக அமைந்தார் ஜவஹர்லால் நேரு. பள்ளிக்கல்வி, உயர்கல்வி, குழந்தைகள், பெண்கள் நலன், தொழில் வளர்ச்சி, மருத்துவம், அறிவியல் தொழில்நுட்பம், வேளாண்மை, அண்டை நாடுகளுடன் நட்பு, அயல் நாடுகளுடன் கொள்கை போன்றவற்றை உருவாக்குவதிலும் செயல்படுத்துவதிலும் மேம்படுத்துவதிலும் நேருவின் தொலைநோக்கு பார்வை முக்கிய காரணமாக அமைந்தது. இன்றைய இந்தியாவின் வளர்ச்சி என்பது நேரு போன்ற தலைவர்கள் அன்று போட்ட விதையே காரணம்.